வணக்கம். சொல் ஆய்வில் இன்னைக்கு என்ன சொல்லு பார்க்க போறோம்னா, மேசை, டேபிள். மேசை என்ற சொல் வந்து tamil சொல் இல்லாது, அது வந்து போர்ச்சுகீசிய சொல்லு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதே போல அவசரம் அப்படின்னா அது tamil இல்லை, அது சமஸ்கிருதம் அப்படின்னு சொல்லித்தராங்க இல்லைங்களா? அப்படிதானே நமக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து ஒரு சொல் வந்து இப்போ போர்ச்சுகீசிய சொல் அப்படின்னா, இப்போ தமிழர்கள் எல்லா மொழிகளையும் படிச்சுன்னு இருக்காங்க. இந்த உலகத்துல எல்லா மொழிகளையும் படிச்சவங்க இருக்காங்க. இந்த மொழி படிச்சவங்க இப்போ நமக்கு வரலாறுன்ற பேர்லேயோ மொழி ஆராய்ச்சி அப்படின்ற அந்த பேர்லேயோ என்ன எழுதியிருக்காங்களோ, அல்லது அகராதி இப்படி என்ன எழுதி கொடுத்துருக்காங்களோ, இதை தாண்டி நாம சிந்திக்கணும். அது யாரோ ஒருத்தர் எழுதி கொடுத்துருக்காங்க, அதை படிச்சுட்டு நம்ம அப்படியே ஏத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை தான் வள்ளுவர் சொல்றாரு, யார் என்ன சொன்னாலும் அதை நீங்க அப்படியே ஏத்துக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. அதனால இன்னைக்கு காலகட்டம் மாறி போயிருக்கு. இந்த மொழியால் அதுதான் சமஸ்கிருதம், மூல மொழி, லத்தீன் இதெல்லாம் வந்து இருக்கட்டும், அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க, நம்ம படிச்சிருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். ஆனா இதுல உண்மைத்தன்மை இருக்கா அப்படின்னு நம்ம சிந்திக்கணும். இதை நீங்க ஆய்வுக்கு எடுத்து இந்த மொழியில யார் படிச்சிருக்கீங்களோ அவங்க இதை ஆய்வுக்கு உட்படுத்தி வெளிக்கொண்டாரணும், ஒரு உண்மையை வந்து வெளிக்கொண்டாரணும். இப்போ நீங்க தமிழர்கள் வந்து ரஷ்ய நாட்டுக்கு போய் ரஷ்ய மொழி படிச்சுன்னு இருப்பீங்க. இப்போ இந்த படிக்கிறது வந்து ஏதோ ஒரு வேலைக்காக, ஏதோ ஒரு தொழில் செய்யணும், அதை தாண்டி வாழ்க்கையில இந்த மொழியியல்ல ஈடுபாடு இருக்கிறவங்க, விருப்பம் இருக்கிறவங்க வந்து இந்த ஆராய்ச்சிக்கு வெளியே வரணும். வெளியே வந்துட்டு இப்போ நான் வந்து இந்த உலக மொழிகளை எல்லாம் தமிழர்கள் தான் உருவாக்குனது, இந்த வரி வடிவத்தை கொண்டு தான் கலைச்சொற்களை உருவாக்கியிருக்காங்க, இப்படி தான் மொழிகளை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு விளக்கி நான் காணொளி போட்டிருக்கேன் இல்லைங்களா? இதை நான் ஏதோ இப்படி உட்காந்து பாடம் நடத்தின்னு இருக்கணும், நீங்களாம் வேடிக்கை பார்த்துட்டு விருப்பு வெறுப்பு தெரிவிச்சுட்டு போகணும் அப்படின்றதுக்காக இல்லை. எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு. இப்போ ஒருத்தர் ஒரு நண்பர் வந்து கருத்து பெட்டியில் வந்து நீங்கள் தமிழருக்கு மட்டும் இதை நீங்கள் சொல்லின்னு இருக்கீங்க, கன்னடர்களுக்கு சொல்லலாமே, தெலுங்குகளுக்கு சொல்லலாமே அப்படின்னு. அது சரிதான், அவர் சொல்றது வந்து சரி. ஏன்னா யார் என்ன நம்ம தெரிஞ்சிருக்கோமோ, இப்போ நான் இந்த கன்னட மொழியும் தமிழையும் ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன், இது தமிழில் மட்டுமே தமிழருக்கு சொல்லியிருந்தால் எந்த பயனும் கிடையாது, எப்படி புரிஞ்சிக்க முடியாது இல்லைங்களா? கன்னடர்களுக்கு சொன்னாதான் புரியும்.
இந்த மொழிகள் வந்து அரசியல் காரணங்களுக்காக பிரித்தாள்றதுக்காக இப்படி பல மொழிகளை உருவாக்கியிருக்காங்க. அதே நேரத்தில் இது எல்லாமே என்னுடைய பொறுப்பு அப்படின்னு கிடையாது. ஒரு தனி மனிதனால எதையும் சாதிக்க முடியாது. இப்போ நானே உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளையும் படிச்சுட்டு நான் போயிட்டு அவங்க கிட்ட உரை நிகழ்த்தி காணொளி போட்டுலாம் விளக்கி சொல்ல முடியாது. இது பலர் பேருடைய கூட்டாக தான் செய்ய முடியும். ஒரு நாட்டில் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் கூட்டாக தான் செய்ய முடியும். சரிங்களா? அதனால இந்த மொழிகள் நீங்கள்லாம் யார், இப்போ லட்சக்கணக்கான பேர் ஆங்கிலம் படிச்சிருக்கீங்க. ஆங்கிலம் படித்தவங்க இப்போ நான் என்ன சொல்றேன், அதாவது இப்போ நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க, ஆங்கிலேயர்கள் வந்து தான் நமக்கு கல்வியை சொல்லி கொடுத்தாங்க, நமக்கெல்லாம் கல்வி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இதையே நீங்க திருப்பி கேளுங்க. ஆங்கிலம் அப்படின்ற ஒரு மொழி வந்த பிறகுதான் ஆங்கிலேயர்கள் அந்த மொழியை உருவாக்கி அவங்களுக்கு எழுத படிக்க கத்து கொடுத்தது தமிழர்கள். அதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு ரஷ்ய நாடு, ரஷ்ய மொழி இருக்கு. அந்த ரஷ்ய மொழியை உருவாக்கி அந்த மக்களுக்கு பேச எழுத கத்து கொடுத்தவன் தமிழன். இப்படி வரிசையா நீங்க உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளையும் சொல்லிக்கலாம். கன்னடத்துல இருந்து கன்னடர்களுக்கு கன்னட மொழியை நீங்க இப்படிதான் பேசணும், இப்படிதான் எழுதணும் அப்படின்னு கத்து கொடுத்தவன் தமிழன். தெலுங்கர்களுக்கும் அப்படிதான், மராட்டிகளுக்கும் அப்படிதான், அரபிகளுக்கும் அப்படிதான். அதுக்கு தான் சுருக்கமா சொன்னேன், உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் நீங்க சொல்லிக்கலாம். இந்த உலகத்துல பேசப்படுற ஒவ்வொரு மொழியும் வந்து தமிழன் தான் உருவாக்கணும். சரிங்களா? இதை முதல்ல தமிழர்கள் புரிஞ்சுக்கணும். ஆனா இப்ப இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னா, தமிழர்களுக்கு வல்லினம் மெல்லினம் அப்படின்னா அந்த எழுத்தை எப்படி உச்சரிக்கணும் அதுவே தெரியல. அதாவது கா, கா, சா, ஜா, டா, டா, தா, தா, பா, பா, இதையே எப்படி உச்சரிக்கணும்னே தெரியல. சரிங்களா? முதல்ல இதை உள்வாங்கி ரொம்ப பொறுமையா கத்துக்கினாதான் பிற மொழி சொற்களை ஆய்வு பண்ண முடியும். பிற மொழியாளர்களுக்கு நம்மளால இதை விளக்கி சொல்ல முடியும். ஆனா இன்னைக்கு நம்ம நிலைமை எப்படி இருக்கு? தமிழ்ல வந்து க கா, இப்ப இந்த கசட தப வல்லினம்னு படிக்கிற இல்லைங்களா, இதையே விளக்கி சொல்ல தெரியலையே தமிழர்களுக்கு. இன்னும் அ ஆ இ படிக்கிற நிலைமையில இருக்கிறோம் நம்ம. இதை விளங்கிக்கனாதான், இதை புரிஞ்சுக்கினாதான். இப்ப ஹிந்தி நிறைய பேர் படிச்சிருக்கீங்க, சமஸ்கிருதம் படிச்சிருக்கீங்க, அப்பதான் அவங்க கிட்ட நம்ம வாதிட முடியும், அப்பதான் நம்ம விளக்கி சொல்ல முடியும். இப்போ ஆங்கில மொழியில ஆன்ற எழுத்தே கிடையாது, தெரியுமா உங்களுக்கு? ஆங்கில மொழியில ஆ, இப்போ நம்ம tamil ஆன்னு எழுதுறோம் இல்லைங்களா, அதுக்கு எழுத்தே இல்லை அவங்க கிட்ட. என்ன வச்சிருக்காங்க? இந்த AEIO இருக்கு இல்லையா, AEIOU இருக்கு இல்லைங்களா, இதுல அவங்க என்ன பயன்படுத்துறாங்க? இந்த ஆன்ற ஒலிக்கு ஏ ஓ யு இதை போட்டு எழுதிக்கிறாங்க அவங்க, அதையே படிச்சுக்கிறாங்க. இப்போ நம்ம தமிழ்ல இத்தனை இந்த நெடுங்கணக்கில் இவ்வளோ எழுத்துக்கள், உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள் இப்படியெல்லாம் இருந்தாலும் சில எழுத்துக்களை வந்து வடமொழி சொற்களை எழுதுறதுக்குன்னு வச்சிருக்கிறோம். ஆனா அவங்க கிட்ட எகர ஒகரத்துக்கு குறிலுக்கு எழுத்தே இல்லை, அந்த ஒலி எழுதுறதுக்கு எழுத்தே இல்லை. அவங்க கடன் வாங்கியிருக்காங்களா? அல்லது ஆங்கிலத்துல இப்ப நம்ம தமிழ்ல அப்பா அம்மான்னு சொல்றோம் இல்லைங்களா, அது ஆங்கில மொழியில எழுதவே முடியாது. ஏன்னா அங்க எழுத்தே இல்லை. ஏ போட்டு தான் எம்மா எப்பா அப்படி எழுதிக்கணும், அல்லது யூ போட்டு யும்மா யுப்பா அப்படி எழுதிக்கணும், அல்லது ஓ போட்டு ஒம்மா ஒப்பா அப்படி தான் எழுதிக்க முடியும். அங்கே இப்படிப்பட்ட வேண்டாத விவாதங்கள் இருக்கா? ஆனா நம்ம தமிழர்கள் நீங்க ஒண்ணு சொல்லுங்க, எதை பார்த்தாலும் எதிர்த்து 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 பேசுறாங்க. எதை சொன்னாலும் இதை எப்படி எழுதுறது, அந்த சொல்லை எப்படி எழுதுறது இப்படின்னு எதை சொல்லுங்க எதிர்த்து பேசுறாங்க. அங்க போய் நீங்க எதிர்த்து பேச முடியுமா? ஒரு பிரெஞ்சுக்காரங்கிட்டயோ ஆங்கிலேயர்கிட்டயோ அல்லது ஹிந்தி பேசுற மக்கள்கிட்டயோ நீங்க போய் இப்படி எதிர்த்து பேச முடியுமா? பேச முடியாது. ஆனா இங்க மட்டும் எதிர்த்து எதிர்த்து எதை சொன்னாலும் அது புரியுதோ, அறிவியல் பூர்வமா இருக்கா இல்லையா, சரியா, அதை பத்தி எதுவும் கேள்வி கிடையாது. அதை எழுதுறதுக்கு இங்க வேணும். உலகத்தில் உள்ள எல்லா மொழியிலும் ஒரு சொல்லு இல்லாம இந்த பூமியில பேசப்படுகிற எல்லா மொழிகள்ல இருக்கிற சொற்களும் ஒரு சொல்லு இல்லாம தமிழ்ல இருந்து வந்ததுதான், தமிழை தான் உருவாக்குனது. சரிங்களா? ஆனா அதுக்காக அந்த சொற்களை எல்லாம் tamil சொற்கள்னு சொல்ல முடியுமா? அல்லது ஏத்துக்க முடியுமா? ஏத்துக்க முடியாது. தேவையில்லாத ஒண்ணு. கலை சொற்களை எவ்வளவு நாள் உருவாக்கலாம், பயன்படுத்த முடியாது. அதனால அவங்க அந்த மொழியில சில வரி வடிவங்கள் வச்சுக்கிறாங்க, அதுல எழுதிக்கிறாங்க, படிச்சுக்கிறாங்க. அதே போலதான் தமிழ்லையும் ஒருத்தர் ஒரு முறை சொன்னாக்கா கோடி பேர் இருந்தாலும் திருப்பி எதிர்த்து பேசவே கூடாது. அப்படி பேசினா என்ன ஆகும்? வெறும் வாதம், பிரச்சனைகளை உருவாக்கினே தான் இருக்க முடியுமே தவிர, தமிழுக்குன்னு ஒரு நெடுங்கணக்கு வச்சிருக்காங்க, உருவாக்கியிருக்காங்க. அதை தாண்டி நீங்க அந்த மாதிரி ஒரு நெடுங்கணக்கு உருவாக்குறதுக்கு 100 கோடி பேர் சேர்ந்து 100 கோடி செலவழிச்சாலும் அப்படி ஒரு நெடுங்கணக்கை உலகத்துல யாரும் உருவாக்க முடியாது. அப்பேற்பட்ட அறிவாளிகள்.
அந்த அதாவது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த எழுத்துக்கள் அந்த ஒலிகள் எப்படின்னா இயல்பா இந்த புணர்ச்சி விதிகள்லாம் இருக்கு இல்லைங்களா? நீங்க தொல்காப்பியமெல்லாம் படிச்சு எல்லா மொழிகளுக்கும் இலக்கண நூல்கள் இருக்கு. அந்த மொழிகளை எப்படி பேசணும், எப்படி எழுதணும், அந்த சொற்கள் எப்படி புணரும், வாக்கிய அமைப்பு, அது போல தொல்காப்பியத்துல வந்து மொழியை வந்து எப்படி பேசணும், சொற்கள் எப்படி புணரும், இப்படி எல்லாம் வச்சிருக்காங்க. அதனால நீங்க தொல்காப்பியம் படிச்சுட்டா தமிழ் சொற்களுக்கெல்லாம் பொருள் எல்லாம் விளக்கி சொல்ல முடியாது, பொருளெல்லாம் சொல்ல தெரியாது, அதெல்லாம் இல்லை. இந்த சொல்லாக்க முறைகள் வந்து முறையை வந்து இன்னைக்கு தமிழர்கள் வந்து ரகசியமா வச்சிருக்காங்க. சரிங்களா? நம்ம முன்னோர்கள் எல்லாமே வந்து ரொம்ப நல்லவர்கள் அப்படின்னு நீங்க நினைச்சுக்காதீங்க. நம்ம முன்னோர்களை நல்லவங்களும் இருந்தாங்க, கெட்டவர்களும் இருந்தாங்க. இப்ப இன்னைக்கு கெட்டவர்கள் தான் அதிகமா இருக்கிறாங்க உலகத்துல. இந்த அரசியல் காரணங்களுக்காக மறைமுகமா இந்த சொல்லாக்க முறை வந்து நமக்கு தெரியல. இன்னைக்கு யாருக்கு தமிழர்களுக்கும் தெரியாது. இத்தனை நாள் பிற மொழியாளர்களுக்கு தெரியாதுன்னு சொல்லியிருந்தேன். குறிப்பா நீங்க சுருக்கமா விளங்கிக்கணும் அப்படின்னா, தமிழர்களை தவிர பிற மொழி பேசுறவங்களுக்கு மெய்யெழுத்துனா என்னன்னே தெரியாது. ரொம்ப பொறுமையா நீங்க உள்வாங்கிக்கோங்க. மெய்யெழுத்து அப்படின்னா அதுக்கு பேரும் தெரியாது. மெய்யெழுத்துனா இப்ப நம்ம மெய்யெழுத்துக்கள் 18, அது தலை மேல புள்ளி வச்ச உயிர்மெய் எழுத்து மேல நம்ம கா உயிர்மெய் எழுத்து, அது மேல கா மேல புள்ளி வச்சா மெய் எழுத்து இல்லைங்களா? இப்படி நம்மளால காட்ட முடியும். ஆனா இப்ப நீங்க ஒரு மராட்டியோ இந்தி படிச்சவங்களையோ கன்னடம் படிச்சவங்களையோ இவங்க கிட்ட நீங்க மெய்யெழுத்து அப்படின்னா என்ன, அது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா விளக்கி சொல்ல தெரியாது. இப்படி புள்ளி வச்சா மெய்யெழுத்து. அதே போல இந்த மொழிகள்லாம் பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தன் திட்டம் போட்டு, ஒரே ஒரு ஆள் திட்டம் போட்டு இந்த மக்களை பிரிக்கிறதுக்காக இந்த வரி வடிவங்களை பாருங்க எப்படி இருக்குன்னு. மலையாளம், கன்னடம், தெலுங்கு, மராட்டி, ஹிந்தி, குஜராத்தி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். அம்மா அப்படின்னு நம்ம எழுதுனோம்னா ஆ இம் மா அம்மா, இது உயிரெழுத்து, இது மெய்யெழுத்து, இது உயிர் மெய் எழுத்து, வரிசையா நம்ம எழுதுறோம் இல்லைங்களா? இப்ப நீங்க கன்னடத்துல எழுத சொன்ன கன்னடத்துல தெலுங்குல அம்மான்னு அம்மான்னு எழுதுவாங்க. மெய்யெழுத்து எங்கன்னு கேட்டா தெரியாது. அது கீழே மேலே கீழே கீழே போட்டு எழுதுவாங்க. என்னது அந்த ஒற்றெழுத்தை வந்து அதை பாதியா பிச்சு போட்டு கீழே எழுதுவாங்க. அப்ப மெய்யெழுத்து முழுமையா காட்டவே முடியாது. இது எதுக்காக சொல்ல வரேன்னா, இவங்க வந்து சின்ன வயசுல இருந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க, இப்படிதான் எழுதணும், இதுதான் முறை, வரைமுறை இப்படின்னு இருக்கும். அப்படிதான் எழுதிக்குவாங்க அவங்க. இப்ப நம்ம தமிழ்ல படிக்கிற மாதிரி இப்படி வரிசையா உயிரெழுத்து மெய்யெழுத்து உயிர்மெய் இப்படியெல்லாம் போட்டு சொல்லல விளக்கியெல்லாம் காட்ட முடியாது. அது மலையாளியா இருந்தாலும் சரி, கன்னடம், தெலுங்கு, இந்தியாவில் இருக்கிற சமஸ்கிருதம் உட்பட எல்லாமே இப்படிதான் எழுதுவாங்க, மேலே கீழே போட்டு எழுதுவாங்க. அதாவது அங்க மெய்யெழுத்து வரிசைன்னு ஒண்ணு தெளிவா ஒரு கணக்கு தெளிவா கிடையாது, எல்லாம் தப்பு தப்பா இருக்கும்.
புரியுதுங்களா? இந்த மாதிரி எல்லாம் இது அரசியல் காரணங்களுக்காக மக்களை பிரிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதுதான் அப்படின்னு உங்களுக்கு சொல்ல வரேன். இவங்களுக்கு இந்த மக்களுக்கு தெரியாது. முதல்ல நீங்க விளங்கி கொள்ள வேண்டியது முதல்ல தமிழர்கள், இதை உள்வாங்கிக்கணும். நீங்க முதல்ல ஒரு மொழியை உருவாக்குறதுக்கு அடிப்படையா தேவையான எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா வெறும் 15 எழுத்துக்கள், அவ்வளவுதான். அதாவது இதை பாருங்க, அதாவது இந்த வரி வடிவத்துல நம்ம tamil வரி வடிவத்துல எழுதும்போது உயிரெழுத்துல ஆ இருக்கும். இதுவும் இந்த tamil வரி வடிவம் தான். இதை கலைச்சொற்களை உருவாக்குறதுக்காக வைத்திருந்த வரி வடிவம். ஆனா இன்னைக்கு உலகத்துல யாருக்கும் தெரியாது. இதை நீங்க பாக்குறவங்களாம் இது ரோமன் எழுத்துக்கள், இது வந்து ஆங்கில எழுத்துக்கள் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. சரிங்களா? இது நாளடைவில் உங்களுக்கு போக போக புரியும். இந்த காணொலிகள்லாம் பார்க்க பார்க்க உங்களுக்கு தெளிவா விளங்கும். இதுல வந்து என்னன்னா, இங்க பாருங்க, கா ச ட ந ப ம ய ர ல வ. அடிப்படையா வந்து அதே இந்த வரி வடிவத்தில் எழுதும் போது A E I O U K C T N P M Y R L V. ஒரு மொழியை உருவாக்குறதுக்கு அடிப்படையான சொற்கள் வந்து இவ்வளவுதான். உயிர்ல 5ம் மெய்யில 10. இதை திருப்பி திருப்பி போட வேண்டியது. ஒரு கலை சொல்லுன்னா இந்த வரி வடிவத்தில் எழுதிட்டு உயிர் வரிசையில உயிர் எது வேணாலும் மாறும், அதே மாதிரி மெய் வரிசையில எது வேணாலும் மாறிடும். வெறும் இந்த 10 மெய் எழுத்துக்கள் இது இப்படி மாத்தி மாத்தி போட்டோம்னா அந்த புதிய புதிய ஒளி வடிவம் பிறக்கும். ஒரு தலை மூல சொல் ஒண்ணு இருக்கும், அதுல இருந்து ஒரு சொல்லை உருவாக்கிடுவாங்க. அந்த சொல்லை உவமைப்படுத்தியோ அல்லது ஒரு பெயரடை கொடுத்து இப்படி புதிய புதிய கலை சொற்களை உருவாக்கினே போறது, மொழிகளை வந்து இப்படி உருவாக்கினே போறது. சரிங்களா? அடிப்படையா அதே போலதான் இந்த கா, இந்த இது வந்து நம்ம எப்படி படிக்கணும், இதை கா அப்படின்னு படிக்கணும். இந்த எழுத்தினுடைய இந்த கசட தப இருக்கு இல்லைங்களா, இதனுடைய இயல்பான ஒலி இப்படி தனியா நம்ம எழுதணும்னா எப்படி படிக்கணும்? இது ரொம்ப நீங்க ரொம்ப பொறுமையா உள்வாங்கிக்கணும். இந்த எழுத்தினுடைய இயல்பான ஒலி, இப்ப நம்ம கான்னு படிக்கிறோம் இல்லைங்களா, அது வந்து கா, ஜிஏ கான்னு சொல்றீங்க இல்லைங்களா, கா, ஜ, டா, தா, பா. இப்ப கசட தபான்னு சொல்லாது கஜட தபா, கஜட தப அப்படின்னு சொல்லணும். அந்த சரி, இப்ப அந்த கா ச இது எப்படி படிக்கணும்னா, அது எங்க ஒற்றெழுத்தோட சேர்ந்து வருதோ, சரிங்களா, ஒற்றெழுத்தோட எங்க சேர்ந்து வருதோ அங்கதான் அது வந்து கா அப்படின்னு வரும். இப்ப கா கா அப்படின்னா, இப்ப நம்ம கா அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, இதை வெறும் கான்னு இருந்தா இப்ப நம்ம கா கான்னு எழுதும் போது கா நெடிலா போட்டு இன்னொரு நெடில் கா போட்டோம்னா கா கா அப்படின்னு படிக்கலாம் இல்லைங்களா.
ஏன் ஒரு ஒற்றெழுத்து தேவைப்படுது? தமிழ்ல என்ன பண்ணிக்கிறாங்கன்னா சுருக்கிட்டு இருக்கிறாங்க, வேகம் கருதி சுருக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால மொழிக்கு முதல்ல மெய்யெழுத்து வராது அப்படின்னு ஒரு விதிமுறையை உருவாக்கிட்டாங்க. அதனால என்ன ஆகுதுன்னா குழப்பம் வருது. இது காவா காவா இருக்கு, உலக மொழிகள் எல்லாம் இருக்கு, தமிழ்லையும் இருக்கு, இல்லாமல்லாம் இல்லை. நீங்க ஒற்று சேர்த்தாதான் அது காவா வரும். இப்ப காக்கா அப்படின்னா அங்க ஒற்று சேர்க்கணும். பச்சை அப்படின்னா அங்க இச்சு ஒற்றெழுத்து சேர்த்தாதான் அது சா அப்படின்னு வரும். பட்டம் அந்த இட்டு மெய் சேர்த்தாதான் டா அப்படின்னு வரும். இல்லைன்னா டா படம் டா அப்படின்னு உச்சரிக்கணும். அதே போலதான் பாப்பா அப்படின்னா அந்த இப்பு மெய் சேர்ந்தாதான், ஒற்று வந்தாதான் அது பாவா இருக்கும். இல்லைன்னா பா. இப்ப பா பா அப்படின்னா அது நம்ம அந்த பா தான் அது. அதுக்காக இனிமே நீங்க குழம்பி போயிடக்கூடாது. இப்ப ஆங்கிலத்துல ஆன்ற எழுத்தே இல்லை, ஆனா அவன் ஏ போட்டு ஓ போட்டு யூ போட்டு சொல்லி கொடுத்தா இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் கேட்டு படிக்கிறோமா இல்லையா? அவன் சொல்லி கொடுத்தா நம்ம கேட்டு படிச்சுக்கிறோம். அதே போலதான் தமிழ்லையும் வந்து தமிழ் ஆசிரியர் அதுக்கு ஒரு குழு இருப்பாங்க, அதான் சங்கம் குழு எல்லாம் இருக்கும். அவங்க என்ன சொல்றாங்களோ அதை மீறி யாரும் கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. அப்பதான் அது கட்டுப்பாட்டில் இருக்கும். நீங்க யானைக்கு 50 சொல்ல பெயர் சொல்ல உருவாக்கிட்டு 50 பேரும் 50 சொல்ல பயன்படுத்தினா நம்ம கலந்து பேசிக்கவே முடியாது, பிரச்சனைகள் குழப்பம்தான் வரும். அதனால இந்த கட்டுப்பாடு, ஒரு அறிஞர் குழு, சான்றோர் குழு, இந்த மொழிகளை யாரு கையாளுறாங்களோ துறை சார்ந்த வல்லுநர்கள் அதில் இருக்கணும். அப்பதான் அந்தந்த தொழிலுக்கு தேவையான கலைச்சொற்களை உருவாக்கிக்க முடியும். அப்படி உருவாக்கி அகராதியில் அதை ஏத்திட்ட பிறகு உலகத்துல யாரும் கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. இந்த கேள்வி கேட்காத மாதிரி அந்த சான்றோர் பெருமக்களும் அறிஞர்களும் வந்து முதல்லயே அதை விவாதிச்சுட்டு நாளைக்கு ஒரு சொல்லுன்னு சொல்லும் போது பொருள் மயக்கம் வரக்கூடாது. அந்த அடிப்படையில கலைச்சொற்களை உருவாக்கிட்டு பிறகு அது பயன்பாட்டுக்கு வந்துடும். பிறகு விவாதத்துக்கு வரக்கூடாது. ஒரு சட்டம் இயற்றும் போது விவாதம் நடக்கும், சட்டம் இயற்றிட்ட பிறகு திரும்ப யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. வள்ளுவர் சொன்ன மாதிரி முதல்ல எண்ணி துணியணும் ஒரு செயலாகட்டும். இது வந்து அது போல இந்த அடிப்படையா ஒரு மொழியை உருவாக்குறதுக்கு தேவையான எழுத்துக்கள் வந்து வெறும் 15 தான். உயிர் லஞ்சும் மெய்யில 10. பிறகு கலைச்சொற்களை உருவாக்கும் போது அந்த சொற்களுக்கான பொருளை வேறுபடுத்தி காட்டுறதுக்காக தான் அந்த இன எழுத்துக்கள், வர்க்க எழுத்துக்கள் அப்படின்னு வச்சிருக்கோம்.
நகரத்துல 3 விதமான நகரம், தன்னகரம், டன்னகரம், ரன்னகரம். லகரத்துல மேல் நோக்கு லகரம், கீழ் நோக்கு லகரம், சிறப்பு லகரம். இதெல்லாம் எதுக்காக வச்சிருக்கோம் அப்படின்னா, ஒரு சொல்ல சொல்லும் போது இன்னொரு பொருளை சுட்டக்கூடாது, இப்படி குழப்பம் வந்துடும் இல்லைங்களா? அதுக்காக தான் இந்த எழுத்துக்களை வச்சிருக்காங்க. அது எல்லா மொழிக்கும் பொருந்தும். இதே போலதான் ஆங்கிலத்துல கே போடுவான், இல்லை சி போட்டு கான்னா சிஏ கா, சிஹெச்ஏ கா, கேஏ கா, கேஹெச்ஏ கா, ஜிஏ கா, ஜிஹெச்ஏ கா. இதெல்லாம் எதுக்காக வச்சிருக்காங்கன்னா, GOD காடு. இதையே நீங்க பாருங்க, இப்ப வல்லினத்துல இருக்கு இல்லைங்களா, ஜி, இதை மெல்லினமா மாத்திட்டு என்ன ஆகும்? சி அல்லது கே, ககரமா மாத்திட்டோம்னா கே. சி ஓ வல்லினம் டி, மெல்லினம் டி, காட்டுன்னு மாறி போயிடும். என்ன எங்க எங்க மாறி போகுது பாருங்களேன். இது எல்லா மொழியிலையும் உண்டு. நம்ம ஒரு எழுத்தை மாத்திட்டோம்னாலே, அந்த ஒலியை மாத்திட்டோம்னா பொருள் மாறி போயிடும். இதை சுருக்கமா நீங்க புரிஞ்சுங்க. ஒரு மொழியை உருவாக்குறதுக்கு வந்து தேவையான அடிப்படை சொற்கள் வந்து இவ்வளவுதான். உயிர்ல 5, மெய்யில 10, சரிங்களா? இதை வச்சுன்னு தான் திரிபு வழக்கைகளை பயன்படுத்தி இப்படி பல மொழிகளையும் கலை சொற்களையும் உருவாக்கியிருக்காங்க. பல மொழிகள் உருவானதுக்கு காரணம் இது முழுக்க முழுக்க அரசியல், மக்களை பிரித்தாளுறதுக்காக இந்த மதங்கள். மனிதனாகப்பட்ட வந்து சிந்தித்து முடிவெடுத்து மாற்றத்துக்கு மாற்றம் செய்யணும். அப்படி இல்லாத போனா விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் எந்த வேறுபாடும் காண முடியாது. இந்த மதங்களை வந்து நீங்க இதை உள்வாங்கிக்கிறீங்க, புரிஞ்சுக்கிறீங்கன்னா பல தெய்வ வழிபாடு நீங்க செய்ய மாட்டீங்க. அது பயம் இருக்கு. என்னன்னா, நம்ம பொருளாதாரத்துல ஏழ்மையில இருக்கும்போது சரியான முறையான கல்வி இல்லாதப்ப இப்படி குழப்பங்கள்லாம் இருக்கும், பல தெய்வ வழிபாடுதெல்லாம் இருக்கும். இதை நீங்க புரிஞ்சுக்கினீங்கன்னா, ஒரு தேடல்ல போய் நம்ம புரிஞ்சுக்கணும்னா அதுல இருந்து அப்படியே படிப்படியா விலகி வரணும். அப்பதான் மக்களிடையே ஒற்றுமை ஏற்படும். அப்பதான் மக்கள் ஒண்ணு சேருவாங்க. இப்ப ஒன்னா சேரக்கூடாதுன்றதுக்காக தான் இப்ப நமக்கு வந்து பல மதங்களை உருவாக்கி வச்சிருக்காங்க. நீங்க அதுக்குள்ள போய் மாட்டிக்கினீங்கன்னா வெளியே வர முடியாது, பிரச்சனைகள் தான் பெருகின்னு போயின்னு இருக்கும். அதே போல இன்னைக்கு மொழிகள்ல வந்து எந்த சொல், இது வந்து போர்ச்சுகீசிய சொல்லு, போர்ச்சுகீசிய மொழியை உருவாக்கணும் தமிழன் தெரியுங்களா? நீங்க அந்த சொல்லு சொன்னா நீங்க கேளுங்க, கேள்வி கேளுங்க. இப்ப இது ஒரு சமஸ்கிருத சொல், சரி சமஸ்கிருத சொல், இப்ப பர்வத்தா சமஸ்கிருத சொல்லுன்னு சொல்லி தராங்க இல்லைங்களா? நீங்க கேள்வி கேளுங்க, அல்லது நீங்களே போய் படிங்க. எந்த அகராதியில நீங்க எப்படி பர்வத்தா, சரி சமஸ்கிருத சொல்லு, இந்த சொல்ல நீங்க எந்த அடிப்படையில உருவாக்குனீங்க காட்டுங்க. இது ஆங்கில சொல், டேபிள் லத்தீன்ல வந்தது. ஆங்கிலத்துல ஏன் ஆங்கில மொழியில அந்த சொல்லை உருவாக்கிக்க முடியாதா? எதுக்காக லத்தீன்ல இருந்து கடை வாங்குறாங்க? சிந்திச்சு பாருங்களேன். இது லத்தீன்ல இருந்து வந்தது, இது கிரேக்கத்துல இருந்து சொல்றாங்க இல்லைங்களா? அப்ப ஆங்கிலத்தில் உங்களால் அந்த கலைச்சொல்லை உருவாக்க தெரியலையா? உருவாக்க முடியலையா? எதுக்காக நீங்க கடன் வாங்கியிருக்கீங்க? எதுக்காக அப்படி சொல்றாங்க அப்படின்னா, தமிழ்லேருந்து சொல்ல உருவாக்கி ஆங்கிலத்தில் எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு தெரியக்கூடாதுன்றதுக்காக அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இது லத்தீன்லேருந்து வந்தது, இது ஜெர்மனிலேருந்து வந்தது அப்படின்னு சொல்றாங்க. நீங்க ஜெர்மன் மொழியா இருந்தாலும் சரி, லத்தீனா இருந்தாலும் சரி, லத்தீன் மொழியில ஒரு சொல்ல கூட நீங்க லத்தீன் மொழியில உருவாக்க முடியாது. நீங்க முயற்சி பண்ணுங்களேன். எல்லா மொழியும் படிச்சிருக்கீங்க இல்லைங்களா? நீங்க முயற்சி பண்ணி பாருங்க, தேடி பாருங்க. இது லத்தீன்ல நீங்க எப்படி உருவாக்குனீங்க கேள்வி கேளுங்க, உங்களால கண்டுபிடிச்சிட முடியும். அது லத்தீன்ல உருவாகல அப்படின்னு உங்களால கண்டுபிடிச்சிட முடியும். உலகத்துல இது ஒரு பெரிய சூழ்ச்சி இருக்குங்க. இது எட்டிமாலஜின்ற பேர்ல, சரிங்களா, சொல் பிறப்புல இது முழுக்க இன்னைக்கு தமிழர்கள் தான் போர் இல்லாம மக்களை பிரிச்சு அரசியலுக்காக இப்படி உலகத்தை கட்டுப்படுத்தி ஆண்டுன்னு இருக்காங்க அப்படின்றத நீங்க தெளிவா விளங்கிக்கங்க. இன்னைக்கு இந்த சொற்களை எப்படி உருவாக்கியிருக்காங்க, இது நான் தான் சொல்லி இப்படியே பாட, நான் வந்து ஒரு தொழிற்சாலையில ஒரு வேலையை கத்துக்கினேன். அந்த தொழிற்சாலை கத்துன்னு வந்ததுல 100 பேர் வேலை செஞ்ச இடத்துல நான் ஒருத்தன் தான் தொழிற்சாலையை நடத்தின்னு இருந்தேன். ஏன்னா அவங்க யாருக்கும் வந்து சொல்லி கொடுக்கல. அதனால யாரும் தொழிற்சாலை நடந்த அந்த அந்த துணிச்சல் இல்லை, துணிவு இல்லை, எப்படி இது நடத்துறதுன்ற தெளிவு இல்லை. அது இல்லாதனால நீங்கள் எவ்வளோ பேர் இருந்தாலும் தொழிற்சாலை தொடங்கிறதுக்கு தைரியம் வராது, துணிச்சல் வராது. அதே போல தான் இன்றைக்கு இருக்கிற கல்வி முறையில் நீங்கள் 100 பேர் இல்லை, 1000 பேர் இல்லை, ஒருத்தருக்கும் துணிச்சலாக நம்ம ஒரு தொழில் தொடங்கி வியாபாரம் செய்யணுன்றது எண்ணம் இல்லாமல் எல்லாமே படிச்சுட்டு எங்கே கூலி வேலைக்கு போகலாம். tamilnadu டில் வேலை கிடைக்கலையா கர்நாடகத்துக்கு போகலாமா, கர்நாடகத்துக்கு இல்லைன்னா இங்கே வடநாட்டுக்கு போகலாமா, இல்லை அமெரிக்கா போகலாமா, லண்டன் போகலாமா, இப்படி தான் சிந்திக்க முடியுதே தவிர 100 பேர் சேர்ந்து நீங்கள் திருக்குறள் படிச்சீங்கன்னா ஒற்றுமை வரும். அதாவது உண்மையாக இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏமாத்துறது, பொய் சொல்றது இருந்தால் ஒன்றா சேர முடியாது. இந்த சூழ்ச்சிகளை அவங்க எப்படி நடத்துறாங்க? ஒருத்தன் வந்து உலகத்துல 100 வங்கியில், உலகத்துல வங்கியெல்லாம் ஒருத்தன் கட்டுப்படுத்தி வச்சுருக்கிறான். அவனால் எப்படி முடியுது? நம்மளால ஏன் முடியல? சிந்திச்சிங்கன்னா செயல்ல மாற்றம் வரும். ஒன்றுபடலாம். நம்மளால எதையுமே சாதிக்க முடியும். ஒருத்தர்கிட்ட பணம் இருக்காது. 1 கோடி ரூபாய் ஒரு தொழிற்சாலை தொடங்கணும்னு வச்சுங்களேன். இது முழுக்க வந்து அரசு காரணமா இருக்குது. மறைமுகமா வந்து நீங்களாம் யாரும் நல்லா இருக்கக்கூடாது, தொழில நம்மெல்லாம் மேலோங்கி வரக்கூடாதுன்றதுக்காக உங்களுக்கு எல்லா பக்கமும் தடைகள் இருக்கும். இதெல்லாம் புரிஞ்சுக்கினாதான் ஒருத்தரால ஒருத்தர் 1 கோடி ரூபாய் பணம் போட்டு ஒரு தொழிலை தொடங்க முடியாது. 100 பேர் சேர்ந்தா 1 கோடி ரூபாய் திரட்டிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. 200 பேர் சேர்ந்துக்கலாம். ஆனால் தகுதியான அந்த நிர்வாகம் பண்ணக்கூடிய அந்த திறமையான ஆளை வந்து ஒருத்தர் ஒப்படைச்சு நம்ம தொழில் தொடங்கினா செய்ய முடியும். எதுவும் முடியாதுன்னு ஒன்றும் கிடையாது. சரிங்களா? இப்படி பல சூழ்ச்சிகள் இருக்கு. அதனால இதெல்லாம் நீங்க தெளிவாக படிப்படியாக நீங்க புரிஞ்சுக்கணும். அதனால தான் இந்த மாதிரி காணொலி இதெல்லாம் போடுற நோக்கம் என்னன்னா, எதுவுமே ஆகாது, முடியாது அப்படின்னு சொல்றதுக்கு கல்வி படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. சரிங்களா? இந்த மொழியில வந்து ஒன்று தெளிவாக அறிவியல் பூர்வம் விளக்கணுறதுக்காக தான் இதை நான் விளக்கின்னு இருக்கேன். இன்னைக்கு இந்த மேசை இது tamil சொல்லுதான், அவசரம் இது tamil சொல்லுதான். அது கூட இன்னும் சில சொற்கள் எல்லாம் உங்களுக்கு விளக்கி காட்டுறேன், கவனிச்சு பாருங்க. இப்ப பாருங்க, இப்போ மேடை, இப்ப மேடைன்றது ஒரு சொல்லு இல்லைங்களா? இந்த சொல்லு வந்து இப்ப மேடை அது ஒரு பெயர் சொல்லு. இந்த மேடை, இப்ப மேசை, இது ஒரு பொருளுக்குரிய பொருளை குறிக்கக்கூடிய ஒரு பெயர் சொல்லு. இந்த சொற்கள் இப்ப எல்லாமே வந்து காரணத்தோட தான் உருவாக்கியிருக்காங்க. இப்போ இதுக்கான மூல சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேடைன்றது என்னது? ஒரு உயரமான இடம், அதுக்கு தான் மேடைன்னு பேர் வச்சிருக்கோம். அந்த மேடைன்ற சொல்லை எப்படி உருவாக்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்க, உயரம், உசரம் இப்படி சொல்றேன் இல்லைங்களா? உயரம், ஒசரம் பாருங்க, இப்படி தான் இந்த சொல்லை உருவாக்குறது. உயரம் இப்படி எழுதிட்டு பாருங்க, ரகர டகர திரிபு. அதான் நான் உங்களுக்கு சொன்னேன், வெறும் 10 எழுத்துக்கள் தான். இப்படி மாத்திட்டு இப்படி வளம் இருந்து இடமா படிங்க, MATAY, இது வல்லினமா மாத்திக்கலாம். இட்டு இட்டு மேடை. இதுக்கான மூல சொல் என்ன? இப்போ நம்ம மேடைன்றத நேரடியாக பொருள் எடுக்கக்கூடாது. இப்போ மேடைன்ற சொல்லுக்கு என்ன பொருள்னு கேட்டிங்கன்னா அது உயரம் அப்படிதான் சொல்லணும். அதே போல தான் மேசை அப்படின்னா அது பார்த்தீங்கன்னாலும் எகர சகரமாக திரிஞ்சு ஒசரம் உசரம் அப்படி சொல்கிறேன் இல்லைங்களா? உசரம் இப்படி எழுதிட்டு MACA பாருங்க, இப்படி மே சா மேசா. மேசான்னு நம்ம tamil முறைப்படி சொல்லக்கூடாது, மேசை அப்படிதான் நம்ம பேர் வைப்போம். இப்போ வேற மொழிகளை வந்து மேசு மேசா இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க வந்து இப்படி விளக்கி சொல்ல முடியாது, இப்படி தான் நாங்கள் உருவாக்கணும்னு சொல்ல முடியாது. சரிங்களா? மேடை தெரிஞ்சது, மேசை தெரிஞ்சது. அதே மாதிரி இங்க மேசை மேஜை அப்படி சொல்லலாம். ஆனால் அந்த ஜா போட்டு எழுதக்கூடாது. அதுக்கு தான் உங்களுக்கு முன்னையே சொன்னேன், நம்ம tamil நெடுங்கலக்கணம் என்ன இருக்கோ அதை மட்டும்தான் பயன்படுத்தணும். அப்படிப்பட்ட சொற்கள் நமக்கு தேவையே கிடையாது. இல்லைன்னா நம்மளால உருவாக்கிட முடியும். ஒரு சொல்ல எத்தனை சொல்ல வேணாலும் நம்மளால உருவாக்கிக்க முடியும். அடுத்ததா இப்போ டேபிள். இப்போ டேபிள்ன்றது லத்தீன்லேருந்து வந்தது, ஆங்கில சொல்லுன்னு நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆங்கிலத்திலேயோ லத்தீன்லேயோ அந்த சொல்ல உருவாக்க முடியாது. பாருங்க, உசரம், உசரம் இப்படி எழுதிட்டு வகர பகர திரிபு, சகர டகர திரிபு, ரகர லகர திரிபு இப்படி மாத்திட்டு பாருங்க, இப்படி எடுத்துக்கணும். TABLE table. மூல சொல் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்று தான் இருக்கு பாருங்க. டேபிள்னாலும் மேசைனாலும் மூல சொல் ஒன்று தான் இருக்கும். அடுத்ததான் இப்போ நம்ம மலைன்னு வச்சிருக்கோம். மலைன்றது எப்படி நேரடியாக இதுக்கு வந்து பொருள் இல்லை. இந்த மலைன்ற சொல்லுக்கு மூல சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா உயரம். பாருங்க, உ யா ரா இம் ரகர லகர திரிபு இப்படி மாத்திட்டு MALAY மலை. அதே ஒசரத்திலிருந்து தான் பர்வத்தா பாருங்க, ஓ ச ரா இம் ஒசரம் இப்படி எழுதிட்டு பாருங்க, உகர அகர திரிபு, சகர டகர திரிபு, மகர பகர திரிபு இப்படி மாத்திட்டு பாருங்க, இப்படி எடுத்துக்கணும். PAR per, VATA Parvatha. நீங்க தமிழ்ல மலைன்னு சொன்னாலும், சமஸ்கிருதத்தில் பர்வத்தான்னு சொன்னாலும், ஆங்கிலத்தில் சொன்னாலும் எல்லாம் உலகமெல்லாங்க. வெறும் tamil சமஸ்கிருதம்னு பார்க்காதீங்க, உலகத்தில் உள்ள எல்லா மொழியிலும் இதே அடிப்படையில் தான் சொற்களை உருவாக்கியிருப்பாங்க. இதுதான் விதிமுறை. அடுத்ததா இங்க பார்த்தீங்கன்னா இப்படி வளமிருந்து இப்படி இடமா எடுக்கிறோம் இல்லைங்களா? இப்போ மேடை பாருங்க, மலை. அதே போல இங்க பாருங்க இந்த அவசரம், இதை பாருங்க, இந்த எழுத்து ஏ லு இத்து பாருங்க, எகர அகர திரிபு, லகர ரகர திரிபு, அதே போலதான் உகர அகர திரிபு. இந்த 5 எழுத்து தான் மாறி வரும், மெய்யில 10 எழுத்து தான் மாறி மாறி வரும். டகர சகர திரிபு SC இப்படி மாத்திட்டு பாருங்க, இதுவும் அவ்வளவுதான், உகரம் அகரமா மாறி இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா வலமிருந்து இடமா படிச்சீங்கன்னா அக்ஷரா அப்படின்னு வரும். நம்ம தமிழ்ல எழுத்து. இப்ப அக்ஷரா, இப்ப சமஸ்கிருதத்தில் வடமொழி அக்ஷரான்னு சொல்றாங்க இல்லைங்களா? நமக்கு எதுக்கு வேணும் அது? அந்த இக்கு இஷு இதெல்லாம் போட்டு எழுத வேண்டிய அவசியம் என்ன? நமக்கு தான் எழுத்துன்னு இருக்கு, சரிங்களா? இதை தான் மாத்தி அவங்க அக்ஷரா அப்படின்னு சொல்லி தராங்க. அடுத்ததா வடக்கு, உத்தரா பாருங்க, இதெல்லாம் வளமிருந்து எப்படி சொற்களை உருவாக்கியிருக்காங்க. இப்ப பாருங்க, வடக்கு இப்படி இருக்கு இல்லைங்களா? வகர மகர திரிபு, டகர ரகர திரிபு, சகர டகர திரிபு இப்படி மாத்திட்டு வளமிருந்து பாருங்க, படிச்சு பாருங்க, உத்தரம், உ இத் தா ரா இம் உத்தரம். இது எதுக்கு எழுதியிருக்கு அப்படின்னா, இந்த அவசரம் அப்படின்றது tamil சொல் இல்லைன்னு சொல்றாங்க இல்லைங்களா? அதுக்கான அவசரத்துக்கு மூல சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா விரைவு.